ஏழு வயசு அந்த நேரம். நான் மு- கல்யாணம் முடிக்க முப்பத்தி மூணு வயசு, நாலு சென்ட் தான் முடித்தது.
ஆ.
அப்போ முப்பத்தி நாலு வயசு முப்பத்தாறு வயசுல தான் இவன் பிறந்தது. அப்புறம் தான் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் தான் முடித்தேன்.
அவருக்கு அவர் எத்தனை?
எனக்கு சொத்து சுகம் அப்படியெல்லாம் சேர்க்கணும்னு எதுவுமே விருப்பம் இல்லை. என் பிள்ளைகள் ரெண்டையும் நல்லா படிப்பிச்சு நல்ல நிலைமைக்கு கொண்டாந்தேன்னா கா- இவருக்கு சைக்கிள் ஒன்று வேண்டி கொடுக்கணும்னு எவ்வளோ நாள் ஆசை, ஏலாமல் இருக்குது. ஏன்னா அவன் கேட்பான் சைக்கிள் ஒன்று வேணும், நான் இப்போ ஸ்கூல் போயிட்டு வந்துடுவேன். இல்லாட்டி இந்த கொஸ்டல் பஸ் அது எனக்கு கஷ்டம். டீச்சர் தான் காசே கட்டி படிப்பிச்சான்.
ஆ.
அப்போ நம்பி அதை என்னவோ தெரியலை விட்டுட்டு.
அவை ரெண்டு பேருமே என்ன உங்களோட மகனாக்களா?
இவர் இந்த மகன், அவர் இவரோட ஃப்ரெண்டு.
ஆ.
அவர் மற்றவர் டியூஷனுக்கு போயிருக்காரு.
ஆ, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார் அவர்?
அவர் ஒன்பதாம் ஆண்டு, இவர் ஏழாம் ஆண்டு.
ஆ, ஓகே. அப்போ இந்த வீட்டில் தான் இருக்கிறீங்களா?
ஓ, இதான் வீடு. ஆனால் மழை வந்தால் இருக்கல புத்து எழும்பிடும் இப்படி கரையான்.
ஆ. கீழே என்ன சீமேந்து போட்டுருக்குறீங்க?
சீமந்து இந்த நிலம் இந்த கொங்கிரீட் போடாமல் சும்மா போட்டு பூ- பூசினது.
பூசி இருக்கு.
அது மண் தானே, அது இந்த வெடிப்புக்குள்ளால வந்துடும் கரையான்.
ஆ. ஆ, ஓகே.
ம்
தம்பி எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நான் ஏழாம் ஆண்டு.
எல்லாம் வேண்டா. நல்லா படிப்பீங்களா?
ம் நாலாம் பிள்ளை.
நல்லா பிள்ளை சா பிற என்ன கட்டிக்காரன்.
நல்லா படிப்பான்.
ஆ.
கணித பாடம் எத்தனை மார்க்ஸ்?
கணிதம் இந்த முறை இனிமேல் முதலாம் தரம் இப்போ
ஆ.
ஓ, போன முறை
போன முறை எத்தனை மார்க்ஸ்?
முறை எவ்வளோ? எழுபதோ எடுத்தேன்.
ஆ. தமிழ்?
தமிழில் எழுபத்தாறு,
ஆ. இங்கிலீஷ்?
இங்கிலீஷில் அறுபத்தாறு.
அறுபத்தி ஒன்பது.
ஆ, ஓகே. கட்டிக்காரன். பிறகு என்ன ஸ்காலர்ஷிப் என்ன மாதிரி எழுதினதா?
நூ.
ஸ்காலர்ஷிப்பில் இருபத்தி ரெண்டு மார்க்ஸில் விட்டுட்டார்.
ஆ, பிறகு என்ன பெரும் கட்டிக்காரனு.
நூற்றி இருபது எடுத்தான். நூற்றி நாற்பத்தி ரெண்டு தானே கட் அவுட்டு.
ஓ.
அது டீச்சராக்கெல்லாம் நம்பித்தான் இருந்தாரு.
சரி, நாங்கள் எல்லாம் அதை விட குறைய எடுத்து நாங்கள் கேம்பஸுக்கு எல்லாம் போனாங்க. தம்பி புறம் என்ன இருபத்தி ரெண்டு மார்க்ஸ் எடு குறைய விட்டுருக்கிறான்.
ஆ.
நீ எங்கேயோ வந்துடுவே. ஓகேடா.
ம்.
ஓகே, அப்போ நீங்கள் தானாம்மா இப்போ வீட்டு?
ஓ, நான் தான் ரெண்டு பேரையும் படிப்பிக்கிறேன்.
ஆ.
படிப்பிக்கிறது, சாப்பாடு என்ன எதுவுமே செஞ்சு கொள்ள இயலாது. நாங்கள் உழைக்கிறது வந்து சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காணும்.
ஆ.
அப்போ மேல் மிச்சமாக இவங்களுக்கு ஒரு சைக்கிள் வேண்டி கொடுக்குறதோ இல்லை எதுவும் செய்கிறாண்டாலும் கஷ்டம்தான். இப்போ எங்களோட சாப்பாட்டை குறைச்சி தான் அவங்களுக்கு எதுவும் செய்யணும்.
என்ன மாதிரி வேலைகளுக்கு போவீங்க?
இந்த கூலி வேலைக்கு தான் இந்த கச்சான் பிடுங்க, கச்சான் ஆய, அந்த கச்சான் கொத்துறதுக்கு கச்சான் போடுறது, அந்த தோட்ட வேலைகள் ஒவ்வொரு நாளும் வராது.
அது என்ன ஒவ்வொரு நாளும் பெருமா அந்த வேலையிலே?
இருந்துட்டு
ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் அவ்வளோ சம்பளம் தருவாங்க?
ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா தருவாங்க.
ம்.
அதை கொண்டு வந்தால் இங்கே சாப்பாடு என்ன சரி, அவர்கிட்ட படிப்பு செலவுகள் எல்லாம் ரெண்டு பேர்ட்ட படிப்பு செலவு.
ஆ, சாப்பாடு படிப்பு செலவு. ஆ,
அவர் வகுப்பு கிளாஸுக்கு போனவர் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறார்?
அவர் ஒன்பதாம் ஆண்டு.
ஒன்பதாம் ஆண்டு.
ம்.
ஆ
அவருக்கு விளையாட்டில் நல்ல ஆர்வம் இருக்குது.
ஆ
ஃபுட்பால் அதுகள் விளையாடுறது, மற்றது இந்த முறை மரதான் கூடி ஓடணும்.
ஆ ஆ
ம் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒம்பது பேரில் முப்பதாவது என்ன வந்து ஒரு தரம் போகவே இல்லை. பின்னுக்கு போகிறதுக்கு கூடிய ஆட்கள் இல்லை,
ஆ
ஆ
தனியாக தான் ஓடணும். எனக்கு சரியான கவலை. இந்த இந்த பொடியன் தான் போனான் அவனுக்கு பின்னால்.
சரி சரி சரி. என்ன செய்யுது, உங்கள் மனுஷன் இருந்திருந்தா எல்லாமே போயிருக்க மாட்டார்.
அவர் இருந்திருந்தா எப்படியும் போயிருப்பேன் நான். நான் அன்றைக்கு வேலை இப்போ விட்டுட்டு போகல.
ஆ சரி. எங்களுக்கும் அப்படித்தாம்மா கவலைகள். என்ன செய்கிறது, நானும் யோசிச்சாங்க.
அவருக்கு அவர் எத்தனை
எனக்கு சொத்து சுகம் அப்படியெல்லாம் சேர்க்கணும்னு எதுவுமே விருப்பம் இல்லை. என் பிள்ளைகள் ரெண்டையும் நல்லா படிப்பிச்சு நல்ல நிலைமைக்கு கொண்டாந்தேன்னா காணும். அவ்வளோதான் என் விருப்பம்.
எங்கள்கிட்ட இருக்கிறது அது மட்டும்தானேம்மா.
ம்
எத்தனை வயசுல அவர் உங்களை விட்டு?
அவர் அஞ்சு வருஷம் ஆயிட்டு.
அஞ்சு வருஷமா?
இவருக்கு ஏழு வயசு அந்த நேரம். நான் மு கல்யாணம் முடிக்க முப்பத்தி மூணு வயசு, நாலு செண்டு தான் முடித்தது.
ஆ
அப்போ முப்பத்தி நாலு வயசு முப்பத்தாறு வயசுல தான் இவன் பிறந்தது. அப்புறம் தான் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் தான் முடித்தேன். அதில் அப்போ மோசம் போயிட்டு அஞ்சு வருஷம் ஆயிட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சரி போயிட்டு.
அது வரைக்கும் நீங்கள் பார்க்குறீங்க.
ஓ அப்போ அதிலேருந்து நான் தான் அங்கே அங்கண்டு கூலி வேலைக்கு போவேன்.
என்ன நடந்தது அவருக்கு?
நான் இப்படி அவருக்கு கிட்னி வருத்தம்,
ஆ
கிட்னி வருத்தம்.
நிறைய பேருக்கு இஞ்சால.
இவருக்கு ஏழு வயசு அந்த நேரம்.
ஆ ஆ
ஆனால் அப்பயும் நல்லா படிப்பான் அவன்.
ஆ
டீச்சராக்கள் நல்லா உதவி செய்வாங்க அவனுக்கு படிப்பான்னு சொல்லி.
ஆ
அவரையும் நல்லா ஊக்கப்படுத்தி இப்போ கூட அந்த மதியம் ச சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க தானே ஆறாம் ஆண்டுக்கு மேலே, அவருக்கு கொடுப்பாங்க சாப்பாடு.
ம் ம்.
ஏன்டா உன் கஷ்டம் தானேடா, நீ மத்தியானம் சாப்பிட்டுட்டு போன்னு ஸ்கூல்லேயே தருவா டீச்சர், கொடுத்து தான் அனுப்புவா அவனுக்கு. அப்படி அவங்க டீச்சராக்கள் கொஞ்சம் ஆதரவு. மற்றபடி
இப்போ நீங்கள் உங்களோட தனியொரு ஆள் உழைப்பு தான் இந்த குடும்பமே நகர்ந்து கொண்டு இருக்கு.
அப்போ அதனால ஒன்றும் செய்யலை. எங்களுக்கு கரண்ட்டும் இல்லை. போன முறை ஒரு மாதிரி ஒரு மாடு ஒன்று வளர்த்து அதை விற்று போட்டு தான் ஒரு குழாய் ஒன்று அடித்தேன்.
ஆ
இப்போ கரண்ட் இல்லை. இவங்களை விட்டு தான் கரண்ட் ரெண்டு பல்புக்கு எடுக்கிறது.
ஆ
கரண்ட் இல்லை, வீடு இல்லை, வசதி என்று இல்லை. எங்கேயும் இவருக்கு சைக்கிள் ஒன்று வேண்டி கொடுக்கணுன்னு எவ்வளோ நாள் ஆசை, ஏலாமல் இருக்குது. ஏன்னா அவன் கேட்பான் சைக்கிள் ஒன்று வேணால் நான் இப்போ ஸ்கூல் போயிட்டு வந்துடுவேன். இல்லாட்டி இந்த கொஸ்டல் பஸ்ஸு கொஸ்டல் பிள்ளைகளோட அனுப்பி விட்றது பஸ்ஸில் போயிட்டு வருவேன்.
ஆ அப்போ இதே பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போகிறதா அந்த ஹாஸ்டல் பஸ்லாம் போகிறதா?
ஓ டியூஷனுக்கு இந்த இந்த பொடியன் வந்தால் அந்த பொடியன் சின்னத பொடியன் தானே அவனோட கூட்டி போவான் சைக்கிள்.
ஆ டியூஷனுக்கு என்ன மாதிரி போகிறவையா? ஆ சைக்கிளில் கூட்டிகிட்டு போவார். மற்ற அவர் அவரும் என்னத்தில் போகிறவர்?
அவர் வந்து ஒரு சைக்கிள் ஓட்டு எங்களோட தம்பி ஒரு ஆள் தந்தது, தற்காலிகமாக வச்சு ஓடுண்டு.
ஆ ஆ
அது அதில் கெரியல் இல்லை. அப்போ அதனால அவர் தனியாக போவார், இவருக்கு இல்லை.
ஆ
வீடும் இல்லை.
வீடு என்னம்மா?
வீடு இந்த இந்த சஜித் வீட்டு திட்டம் தந்தாங்க தானே, அந்த ஒரு லட்சத்தில் அந்த கட்டினது இந்த.
ஓ ஆ அதில் கட்டினது தான் இதா?
ஓ, வீடு இல்லை, வீடு இல்லை, கரண்டும் இல்லை.
ஆ கடன் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது இங்கேருந்து.
இருக்கு. ஓ, செய்யணுமே, இந்த வயரிங் வேலை செய்ய காசு வேணும்.
ஆ
மற்ற அவங்களுக்கும் கட்டணும் தானே காசு, அதுக்கு காசு வேணும். அப்போ அதனால இவங்கள்ட்ட ரெண்டு பல்புக்கு வேண்டிட்டு நான் கரண்ட் காசு கட்டைக்குள்ள கொடுக்குறது அந்த காசை. நான்
வீடுகள் என்ன மாதிரி மழை நேரங்கள் ஒழுக்குகள் அப்படி இல்லையா?
ஒழுகும், இந்த இந்த தகரம் ஃபுல்லாக ஒழுகும்.
ஆ
அங்கே அது மட்டும் கொஞ்சம் ஒழுகாது. துவானம் அடித்தா அடிக்கும், மற்றபடி அது ஒழுகாது.
ஆ
ஆனால் நிலம் எல்லாம் புத்து எழும்பிடும், ஊறி புத்து எழும்பி.
ஆ கீழே சீமேந்து இல்லை தானே என்ன?
சீமந்திருந்தாலும் இந்த உடைஞ்சி உடைஞ்சி
உடாஞ்சிருஞ்சா? அப்போ உங்களோட உழைப்பு
இந்த மாறி நேரம் சரியான கஷ்டப்பட்டோம்.
என்ன இப்போ சாப்பாடம்மா?
சோறு மத்தியானம் சேச்சி போயிட்டு வர நேரம் போயிட்டு, அப்போ பால் உரத்தில் வேண்டி கொடுத்தேன் தே தண்ணி.
ஆ ஆஹா
இப்போதான் சோறு அரிசி வச்சிருக்கிறேன்.
இப்போ தானே இப்போ மத்தியான சாப்பாடு அரிசி வச்சுருக்கிறீங்க. இப்போ பின்னேரம் அஞ்சு மணி ஆயிடுச்சு.
ஓ இனி
சரியம்மா, இப்போ நீங்கள் ஏதாவது என்ன இப்போ எதுவும் தேவை என்று சொல்லி நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? உங்களுக்கு ஒரு அவசர தேவை, பிள்ளைகளுக்கு படிப்புக்குரியதா இல்லாட்டி வீட்டுக்குரிய எதுவும் தேவையா?
ம் படிப்புக்குரியது வீட்டுக்குரியண்டா கரண்ட் தேவை.
ஆ கரண்ட் என்ன உங்களுக்கு?
தேவைண்டா கணக்காக இருக்குது. இப்போதைக்கு கரண்ட் வேணும். அடுத்தது இவங்க படிப்புக்கு சைக்கிள் வேணும் படிக்க போகிறதுக்கு.
வேறு இப்போ உங்களுக்கு வாழ்வாதாரம் எதுவும் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்குல்ல?
இதுக்குள்ள கஷ்டம் என்னண்டா அங்கால தோட்டம் தானே, அங்கால கரண்டும் இல்லை தானே, எதுவும் செய்யல.
ஆ கரண்ட் என்ன இப்போ இங்கேருந்து எடுக்கிறீங்க? உங்களுக்கு தனியாக கரண்ட் வசதி ஏற்படுத்தினா நல்ல நினைக்கிறீங்க என்ன?
ஓ ஓ ஓ ஓ
இதில் மோட்டார் இதுகள் எல்லாமே அவையிட இதில் ஆ இப்போ கரண்ட் பில் எல்லாமே.
ம் அவைகிட்ட கரண்ட் வருது. ம் இந்த பாருங்க, இந்த ஒரு வயர் ஒன்று வருது.
ஆ
இதில் தான் இந்த ஒரு போ சுவிட்ச் வச்சு அந்த தண்ணி இறைக்கிறோம்.
ஆ.
அதுதான் வீட்டுக்கு ரெண்டு பல்ப், இது ஒன்று அது ஒன்று, அவ்வளோதான்.